जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिका।
அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் களரியோட அடவுகள் பார்த்தோம். இந்த வாரம் நான்கு திசையிலும் பிரிஞ்சு எப்படி நம்ம பண்ண போறோங்கிற களரி அடவுகள் தான் இந்த பார்க்க போறோம். ஒரு அஞ்சு பிரிவுகள் இருக்கு. ஒரு களரி விளையாட்டு முறையில யாருக்கு ஒரு ஆளுக்கு கரெக்டா பிரிவு முறைகள் கரெக்டா தெரியுதோ அதை வச்சுதான் அவங்களுடைய சுவடு அடிக்கக்கூடிய முறைகளும் தன்னுடைய கலையை மேம்படுத்தி காட்டக்கூடிய ஒரு முறைகளுமே வரும். ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க. ஸோ வலது காலை முன்னாடி எடுத்து வச்சு இடது காலை பக்கவாட்டில் வெட்டி ஒவ்வொரு பிரிவும் எப்படி வருதுங்கிறத கரெக்டாக அந்த உத்வேகத்தை கரெக்டாக கவனிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க கத்துக்கலாம். நன்றி, வணக்கம். பிரிவு நிலை, சமநிலை, தயார் நிலை, தட தட ஏறி இடி, தட்டி பின்முண்டா, காலை எடுத்து வச்சு பிரிவு, தட தட ஏறி இடி, தட்டி பின்முண்டா, காலை எடுத்து வச்சு பிரிவு, தட தட ஏறி இடி, தட்டி பின்முண்டா, காலை தட்டி பிரிவு, தட தட ஏறி இடி, தட்டி பின்முண்டா, தட்டி பிரிவு, சமநிலை, சமநிலை, பிரிவு நிலை, சமநிலை, தயார் நிலை, இடி, பக்கவாட்டு வெட்டு நாலு சைடு. சரியா? தடையுடன் கூடிய இடி, பக்கவாட்டு வெட்டு நாலு சைடு. தட தட ஏறி இடி, பின்பக்கம் பக்கவாட்டு வெட்டு, தட தட ஏறி, காலை தூக்கி வச்சு பக்கவாட்டு வெட்டு, தட தட ஏறி, காலை தூக்கி பக்கவாட்டு வெட்டு, தட தட ஏறி இடி, காலை தூக்கி பக்கவாட்டு வெட்டு.